வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, காடை வளர்ப்பு, முட்டை விடுற காடை வளர்ப்பு பார்க்க போகிறோங்க. இது பார்த்திங்கன்னா கூண்டு அந்த மாதிரி அமைச்சிருக்கு. காடை தீனி திங்கிறதுக்கு இந்த மாதிரி செட் பண்ணியிருக்குதுங்க. தண்ணி ஆட்டோமேட்டிக்காக குடிக்கிற குடிக்கிறதுக்கும் அந்த சிஸ்டம் இருக்குது. பைப் வச்சுருக்கு, எப்போ வேணாலும் கொத்தி குடிச்சிக்கும். முட்டை விட்டுதுன்னா இந்த இடத்துல வந்து ஆட்டோமேட்டிக்காக கலெக்ட் ஆகி நின்றுக்குங்க. முட்டை விட்டால் ஆட்டோமேட்டிக்காக கலெக்ட் ஆகி நிற்கிறதுக்கான இடம் இதுதான். பார்த்தீங்கன்னா தீனி இதில் நம்ம போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட்ரும். பசிக்கும் போதெல்லாம் அது சாப்பிட்ரும். தண்ணியும் ஆட்டோமேட்டிக்காக உள்ள பைப்பில் இருக்குங்க, அதை கொத்தி குடிச்சிக்கும். முட்டை இந்த இடத்துல வந்து கலெக்டாகி நின்றுக்கும். முட்டை பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கலெக்டாகி நின்றுக்கும். இது கத்துறது ஆண் குருவிங்க. இப்போ கத்துனது ஆண் குருவி. பாருங்க எவ்வளோ நல்லா சாப்பிட்டுட்ருக்குன்னு. காடை முட்டை ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. மூணு காடை முட்டை சேர்ந்தது ஒரு பெரிய கோழி முட்டைக்கு ஈக்குவல் சைஸில் சொல்கிறேன். நல்ல புரதச்சத்து காடை முட்டை, ப்ளட்டுக்கு ரொம்ப நல்லது. ஸ்கின் ஸ்கின் இஷ்யூ ஏதாவது தோல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் இருந்தாலும் இது சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குடிக்கும். கொத்து கொத்துச்சுன்னா தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வெளியே வரும், குடிக்கும். அந்த மாதிரி தான் செட் பண்ணி வச்சுருக்கு. பாருங்கள், கொத்தி குடிக்குது பாருங்கள்.
காடை தீவனம் போட்டால் மட்டும்தாங்க முட்டையிடும். மற்ற எந்த தீனி போட்டாலும் முட்டையிடாது. காடைக்குன்னு தனியாக தீனி இருக்குது. லேயர் கிரம்பிள் அப்படிங்கிற ஒரு தீனி இருக்குது. எஸ்கேஎம் ப்ராடக்ட்லேயும் இருக்குது, கிறிஸ்டி ப்ராடக்ட்லேயும் இருக்குங்க. கொயல் லேயர் கிரம்பிள் அப்படின்னு இருக்குது. அதை போட்டால் முட்டையிடும். இதில் ஒரு one seven sixty one sixty காடைக்குருவி இருக்குதுங்க. ஆண் குருவி மட்டும் இருந்தாவே போ ஆண் குருவி மட்டும் ஆண் பெண் ரெண்டுமே வேணுமான்னு கேட்டால் இல்லைங்க. பெண் குருவி மட்டும் இருந்தால் போதும். ஆண் குருவி இருக்கணுங்கிற நெசசரி இல்லை. இல்லாமையும் அந்த பருவம் வந்துன்னா உங்களுக்கு முட்டையிட ஆரம்பிச்சிடும். சாயந்தரம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணிலேருந்து முட்டையிட ஆரம்பிக்குங்க. தீனி எப்போவுமே சாப்பிட்டுட்டே இருக்குங்க. குறைய குறைய சாப்பிட்டுட்டே இருக்கும், தண்ணி குடிச்சிட்டே இருக்கும். அதனுடைய எச்சம் கீழே விழுந்துகிட்டே இருக்கும். அடிக்கடி க்ளீன் பண்ணிடணும், இல்லைன்னா ஸ்மெல் வந்துடும். ஓகேங்க, இதிலேருந்து விடைபெறுகிறேன். இன்னொரு நாள் இன்னொரு செய்தியோடு வர்றேன். ஓகேங்க, பாய்.